ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். அதன் பிறகு அவர்களின் பழிவாங்கும் படலம் ஆரம்பித்தது. கோவில் திருவிழா அன்று இரவு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்ற போது சாரா பின் திரும்பி தேவாவை பார்ப்பது போல் அவனிற்கு பின்னால் நின்ற மாரியை கவனித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவனிற்கு போன் வர அதை பேசிக்கொண்டே பக்கத்தில் இருக்கும் சந்துக்குள் சென்று விட்டான். அவன் போவதை பார்த்த சாரா கவிதாவிடம் தனக்கு தூக்கம் வருவதாக கூறி அவன் பின்னால் சென்றாள். அவள் போகும்போதே சற்று தூரத்தில் இவர்களை கவனித்துக் கொண்டு இருந்த வேலுக்கும் கண்களால் ஜாடை காட்டிவிட்டு சென்றாள். போன் பேசிவிட்டு திரும்பியவன் இவள் வருவதை பார்த்ததும், என்னம்மா தனியாவா வீட்டுக்கு போற, நான் வேணா துணைக்கு வரட்டுவா என்று மாரி சாராவை பார்த்து கேட்க, உனக்கு துணைக்கு நான் அந்த முனியசாமியும் பண்ணையாரையும் சீக்கிரமா அனுப்பி வைக்கிறேன்டா என்று சொல்லிக்கொண்டே தன் கையில் மறைத்து வைத்திருந்த மயக்க ஊசியை எடுத்து அவன் கழுத்தில் குத்த அவன் ஆவென்று அலறியதும் பின்னால் வந்த வேலு அவனின் வாயை பொத்தி வயிற்றிலேயே 4 குத்து குத்த ஏற்கனவே மதுவின் பிடியில் இருந்தவன் மயக்க ஊசி செலுத்தியதாலும் அவனால் வேலுவிடம் சண்டை போட இயலவில்லை. சற்று நேரத்தில் மயங்கி சரிந்தவனை வேலு தன் தோளில் தூக்கி சென்று பங்களாவின் பின்புறம் உள்ள கிணற்றில் வீசிவிட்டான். ஊரே ஆடலும் பாடலும் பார்த்து கொண்டிருந்ததால் வேலு அவனை தூக்கி சென்றதை யாரும் பார்க்கவில்லை. பின் ஒரு நாள் இரவு 10 மணி முனியசாமி எப்போதும் கோவில் பின்பக்கத்தில் உள்ள வேப்ப மரத்திற்கு கீழே அவனின் நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருப்பான். இன்றும் அதே போல் பேசி கொண்டிருந்து விட்டு, சரி நேரம் ஆகிடுச்சுடா, எல்லாரும் கிளம்புவோம், நாளைக்கு பார்க்கலாம் என்று சொல்லி அவன் கிளம்ப அனைவரும் கிளம்பினர். அவனை பின்தொடர்ந்த வேலு சுற்றி முற்றி பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு முனியசாமி அருகில் சென்றான். என்ன வேலு அண்ணா, இந்த நேரத்துல இந்த பக்கம் என்று முனியசாமி கேட்டான். உன்னையும் என்னையும் அவசரமா பங்களா பக்கத்துல பண்ணையார் வர சொன்னார், அதான் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன், சீக்கிரம் வாலே என்று சொல்லிக்கொண்டே வேலு முன்னால் நடக்க அவரை தொடர்ந்து என்ன இது என்ன ஏது என்று கேட்காமல் இவனும் பின்னால் சென்றான். செல்லும் வழியெங்கும் பண்ணையார் எதுக்கு இப்போ அங்க வர சொல்றாரு, நம்மளை மட்டும் வர சொன்னா பரவாயில்ல, இவனை எதுக்கு வர சொல்லியிருப்பாரு என யோசித்து கொண்டே முனியசாமி வர பங்களா அருகில் இருவரும் சென்றனர். என்னென்ன இங்கே தானே பண்ணையார் வர சொன்னதா சொன்னீங்க, நாம வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் அவரை காணோமே என்று முனியசாமி சுற்றி முற்றி பார்த்து கொண்டே கேட்க, என்ன அவசரம், நீ முன்னாடி போ, பின்னாடியே அவரை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று தனக்கு தானே வேலு சொல்லிக்கொள்ள, என்னனே ஏதாவது சொன்னியா என்று முனியசாமி கேட்டான். ஒன்றும் இல்லை, பண்ணையார் இப்போ வந்துருவாருன்னு சொன்னேன் என்று மலுப்பலாக சொன்னார் வேலு. இருங்க அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே ஃபோனை எடுத்து பண்ணையாருக்கு அழைக்க, இவன் பின்னால் யாரோ நிற்பதை உணர்ந்து சற்றென்று பின்னால் திரும்ப அங்கே சாரா நின்று கொண்டிருந்தாள். ஏய், நீ அந்த ராஜசேகர் பொண்ணு தானே, இங்க என்ன பண்ற என்று குழப்பமாக இவன் கேட்க, உன்னை கொல்லத்தான் வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே இவன் அவனின் அருகில் வர, நீ என்ன கொல்ல போறியா? வேலு அண்ணன், இந்த பொண்ணுக்கு பைத்தியம் போல, வீட்டில் போயிட்டு விட்டுட்டு வாங்க, நான் பண்ணையாரை பார்த்துட்டு போறேன் என்று சொல்லி நக்கலாக சிரித்து கொண்டே திரும்ப வேலு மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அவன் வயிற்றில் குத்தினார். அதிர்ச்சியில் இவன் கண்கள் விரிய, அண்ணே என்று முனியசாமி வயிற்றை பிடித்து கொண்டு வலியில் முணங்க, அண்ணன் இல்லடா, அகல்விழியோட அப்பன் என்று மறுபடியும் அவன் நெஞ்சில் குத்த வர இவன் வயிற்றை பிடித்து கொண்டு யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்று கத்திக்கொண்டே ஓடினான். பேய் பயத்தால் யாரும் இவனை காப்பாத்த வரவில்லை. எட்டி வேலு அவனை பிடிக்க சாரா கத்தியால் அவன் நெஞ்சில் குத்தினாள். பின் வேலு தன் ஆத்திரம் தீரும் மட்டும் ஏண்டா என் பொண்ணை கொன்னீங்க என்று சொல்லி சொல்லி மாறி மாறி குத்தினார். பின் இருவரும் சேர்ந்து மடக்கி சரிந்தவனின் சட்டையை பிடித்து பங்களா உள்ளே இழுத்து கொண்டு போனார்கள். கீழே உள்ளே முட்கள் கீறி அவன் முகம் எங்கும் ரத்தம் மாறு ஓடியது. பின் அங்கே உள்ள தோட்டத்தில் இவனின் உடலை வீசிவிட்டு அங்கிருந்து இருவரும் சென்று விட்டனர். பண்ணையாரை கொல்வது மட்டும்தான் இவர்களுக்கு சவாலாக இருந்தது. எப்போதும் அவரை சுற்றி ஆட்கள் இருப்பதால் அவ்வளவு எளிதாக இவர்களால் அவரை நெருங்க முடியவில்லை. என்ன பண்ணலாம் என்று யோசித்து கொண்டு இருந்த போதுதான் அதற்கு பாதை அமைத்து கொடுத்தது தேவா சாராவின் கல்யாணம். இவள் கல்யாணமாகி அங்கு சென்ற போதும் கூட அவரை கொல்வது என்பது கடினமான காரியமாகவே இருந்தது. அதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தனர். எப்போதும் அந்த வீட்டில் பாதுகாப்பிற்காக 2 ஆட்கள் இருப்பர். சாராவின் வளைகாப்புக்கு மறுநாள் அந்த 2 பேரில் ஒருவன் விடுப்பு எடுத்துக்கொண்டு 2 நாட்கள் வெளியூர் சென்று விட்டான். இன்னொருவன் மனைவிக்கு உடம்பு சரியில்லை என்று விடுமுறை எடுத்துவிட இதுதான் சமயம் என்று சாரா இரவு பாலில் தேவா மற்றும் பார்வதிக்கு தூக்க மாத்திரை கலந்து கொடுத்து விட்டாள். எல்லாரும் ஆழ்ந்த நித்திரையில் இருக்க இரவு 12 மணியை போல் வீட்டின் பின்பக்க கதவிற்கு வெளியே இருந்து ஐயா ஐயா என்று யாரோ கூப்பிடும் சத்தம் கேட்டது. பண்ணையார் எழுந்து யார் இந்த நேரத்துல என்று யோசித்து கொண்டே கதவை திறக்க எதிரில் நின்றார் வேலு. என்னடா வேலு, இந்த நேரத்துல என்ன விஷயம் என்று கேட்க, உங்ககிட்ட நான் ஒன்னு கேட்டா தருவீங்களா ஐயா என்று வேலு கேட்டார். என்னடா இந்த நேரத்துல உனக்கு என்ன வேணும்? பணம் எதுனா வேணுமா? எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப கிளம்பு என்று கதவை பூட்ட போக, ஐயா ஒரு நிமிஷம், எனக்கு பணம் எது வேண்டாம், பின்ன உங்க உயிர் மட்டும்தான் வேணும் என்று முறைத்து கொண்டே வேலு சொல்ல, ஏய் நீ என்ன சொல்ற என்று பதட்டமாக சொல்லிக்கொண்டே பின்னால் நகர ஏண்டா என் பொண்ணை கொன்ன என்று கேட்டுக்கொண்டே வேலு முன்னால் வர, இவர் தேவா தேவா என்று கத்தி பார்த்தும் பயனில்லை. ஏனெனில் அவனும் பார்வதி அம்மாவும் தூக்க மாத்திரையின் பிடியில் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். பண்ணையார் ஓட முயற்சிக்க அவரின் கழுத்தில் பின்னால் இருந்து தன் துப்பட்டாவை கொண்டு இறுக்கி இருந்தாள் சாரா. அவளிடம் இருந்து திமிரி கொண்டு தப்பிக்க முயற்சி செய்த போது கால் இடறி கீழே விழுந்தார். அவரின் முன்னால் கத்தியோடு நின்ற வேலுவை பார்த்த பண்ணையார், வேண்டாம் வேலு, என்னை கொன்னுறாத என்று சொல்லிக்கொண்டே பின்னால் நகர, இப்படித்தானடா என் பொண்ணும் உன்கிட்ட கெஞ்சியிருப்பா, எப்படிடா அவளை நாசம் பண்ண உனக்கு மனசு வந்தது என்று சொல்லி கழுத்தில் கத்தி வைக்க போக, வேலப்பா இவனை இவ்வளோ ஈஸியா கொன்னுறக்கூடாது, உயிருக்கு போராடி சாகணும் என்று சாரா சொன்னதும், அம்மாடி சாரா, நான் உன்னை என் பொண்ணு மாதிரி நினைச்சேன், நீ எனக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா என்று பண்ணையார் சாராவை பார்த்து நடுங்கிக் கொண்டே கேட்டார். அவரை நக்கலாக பார்த்த சாரா, இப்படித்தானடா என் தங்கச்சியும் நினைச்சிருப்பா, உன்னை ஒரு அப்பா மாதிரி நம்பிதானே அன்னைக்கு அவ உன் கூட வந்திருப்பா, இப்படி கொன்னுட்டியடா என்று சொல்லி கன்னத்தில் பலார் பலார் என்று அடித்து தன் துப்பட்டாவால் கழுத்தை நெரித்தாள். பின் சாரா வீட்டில் இருந்து கொள்ள வேலு மட்டும் பண்ணையாரின் உடலை தூக்கி கொண்டு பங்களாவில் இருக்கும் மரத்தில் தொங்கவிட்டார். இதனை எல்லாம் தேவாவிடம் சொல்லிவிட்டு அவள் முகத்தை மூடி அழுதாள். அவளுக்கு ஆறுதலாக தோளில் கை வைத்த தேவா, அழுகாத சாரா, நீங்க தப்பு பண்ணல, தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்க. இதை நீ என்கிட்ட முன்னரேயே சொல்லியிருந்தா நானே என் அப்பாவை கொன்னிருப்பேன் என்று சொல்லியவனை ஆழ்ந்து பார்த்த சாரா, ரொம்ப thanks தேவா, நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன். உன் அப்பாவை பழி வாங்குறதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நீ நினைப்ப, தப்பா நினைச்சிருவியோன்னு ரொம்ப பயமா இருந்தது என்று அழுது கொண்டே சொல்லியவனின் கண்களை துடைத்து விட்டான். சாரா, எனக்கு தெரியும் நீ எவ்வளோ என்னை காதலிக்கிறேன்னு. ஒரு நாள் கூட உன் கண்ணுல நான் பொய்ய பார்த்ததில்லை. நீ என்னை பார்க்குற ஒவ்வொரு பார்வையிலும் அவ்வளவு காதல் தெரியும். அதுவும் போக என் அப்பா மாதிரி ஆளுங்க எல்லாம் சாக வேண்டியவங்க தான். உன்னை நான் புரிஞ்சுக்கலேன்னா உன் மேல நான் வச்ச காதல் பொய்யாகிடும் என்று சொல்லியவனின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு I love you தேவா என்றாள். அவனும் அவளை ஆதரவாக அணைத்து கொண்டான். பின் ஞாபகம் வந்தவனாக, சாரா, நீங்க கொன்னது இந்த 3 பேரை தானே? அப்போ அதுக்கு முன்னாடி அந்த பங்களாவில் சில பேர் இறந்தது, அப்புறம் ஊர் மக்களை குமார பயங்காட்டினது, இதையெல்லாம் பண்ணது யாரு என்று தன் சந்தேகத்தை கேட்டான். அவன் நெஞ்சில் இருந்து எழுந்தவள் அவனை பார்த்து கொண்டே, இதை பண்ணதும் உன் அப்பாதான் தேவா என்றாள். தேவாவிற்கு இது மற்றும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சொல்ற சாரா, என் அப்பா பண்ணாரா என்று கேட்டவனை பார்த்து விழி மூடி திறந்தாள். ஆமா ஆமா தேவா, உன் அப்பா தான். அந்த பங்களா இருக்கிற இடத்துல ஒரு தொழிற்சாலை வரப்போகுது. அதுக்காக உன் அப்பா ஒரு அரசியல்வாதி கிட்ட நிறைய பணம் வாங்கி இருக்காரு. அந்த தொழிற்சாலை மட்டும் இந்த ஊருக்குள்ள வந்ததுன்னா இப்போ அந்த பங்களாவை சுத்தி இருக்கிற விவசாய நிலம் எல்லாமே அழிந்து போகும். அப்புறம் அந்த தொழிற்சாலையில் இருந்து வெளிவரும் காற்றை மக்கள் சுவாசிச்சா நிறைய நோய் வரும். இதனால ஊர் மக்கள் இந்த இடத்துல தொழிற்சாலை வர அனுமதிக்க மாட்டாங்க.
இதற்காகத்தான் இந்த பேய் நாடகம். பேய்க்கு பயந்து மக்கள் அந்த பங்களாவை இடிச்சிட்டு தொழிற்சாலை கட்டுவதற்கு சம்மதிப்பாங்க. அங்க செத்து போன எல்லாரும் உன் அப்பாவுக்கு எதிராக செயல்பட்டவங்க. அவங்க எல்லாரையும் கொன்னு இங்கே வந்து போட்டுட்டு பேய் கொன்னதா நாடகமாடிடுவாங்க. மக்களும் இதை நம்பிட்டாங்க. இதனால இந்த பங்களாவை இடிக்கிறதா ஊர் கூட்டத்துல முடிவு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே இந்த பங்களாவை குமாரசாமி கிட்ட இருந்து உன் அப்பா வாங்கிட்டாரு. அதனால சீக்கிரமே அந்த இடத்துல தொழிற்சாலை கட்டுறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு இருந்தது. அதுக்குள்ள நான் அவரை கொன்னுட்டேன் என்று சாரா சொல்லி முடித்தாள். இது எப்படி உனக்கு தெரியும் என்று தேவா கேட்டதற்கு, இதை ஒரு நாள் மாறி குடிச்சிட்டு வேலு அண்ணா கிட்ட உளறிட்டான். அப்போதான் எங்களுக்கு தெரியும். ச்சே, இவரெல்லாம் ஒரு மனுஷனா? இவரை அப்பான்னு சொல்றதுக்கே அவமானமா இருக்கு என்று சொல்லியவரின் கையை பிடித்த சாரா, போனது எல்லாம் போகட்டும், இனிமேல் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம சந்தோஷமா இருப்போம் தேவா என்று சொன்னவளை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். 2 மாதங்கள் கடந்து விட்டன. பங்களா இருந்த இடத்தில் இப்போது பள்ளிக்கூடம் கட்ட ஆரம்பித்திருந்தான் தேவா. பங்களாவினால் மக்களின் மனதில் ஏற்பட்டு இருந்த பயம் போகவும் தொழிற்சாலை வந்துவிடக் கூடாது என்பதாலும் இந்த ஊரில் 8ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் பள்ளிக்கூடம் இருக்கிறது. அதன்பின் படிப்பதற்கு பக்கத்து ஊரில் இருக்கும் பள்ளிக்கூடத்திற்கு செல்ல வேண்டி இருப்பதாலும் இந்த பங்களா தற்போது அவனின் தந்தை பண்ணையார் பெயரில் இருப்பதால் தேவாவே இந்த முடிவை எடுத்திருந்தான். அதன்படி பள்ளிக்கூடம் கட்டும் வேலை நடந்து கொண்டிருக்க ஒரு நாள் மாலை வேளையில் சாராவை சந்தித்தார் வேலு. சாராமா, அம்மாடி சாரா என்று அவள் வீட்டின் வாசலில் நின்று கூப்பிட்டார். என்ன வேலைப்பா இந்த நேரத்துல வந்திருக்கீங்க, வேலை முடிஞ்சுதா என்று கேட்டுக்கொண்டே சாரா அவர் அருகில் வர அவர் கையில் வைத்திருந்த ஒரு பெட்டியை எடுத்து அவள் கையில் கொடுத்தார். என்னதுப்பா இது என்று அவள் கேட்டுக்கொண்டே அந்த பெட்டியை திறக்க அதில் கொலுசு இருந்தது. அதை கையில் எடுத்து பார்த்து கொண்டே அவரை பார்க்க, என்னம்மா பார்க்கிற, இது உன் தங்கச்சிக்கு வாங்கின கொலுசு, இதை அவ பிறந்த நாளுக்கு கொடுக்கலாம்னு வாங்கினேன், ஆனா அதுக்குள்ள என்று சொல்லியவர் சற்று நிறுத்தி முகத்தை கையால் அழுந்த துடைத்து பின் சாராவை பார்த்து, உனக்கு பிறக்க போகும் குழந்தைக்கு இந்த தாத்தாவோட பரிசா வச்சுக்கோ என்று சொன்னார். கண் கலங்க அந்த கொலுசை பார்த்த சாரா, இது நீங்களே குழந்தை பிறந்ததோ வந்து கொடுங்கப்பா என்று சொல்லியவளை பார்த்து, இல்லம்மா என் கடமை முடிஞ்சுது, நான் போறேன், அதான் உன்கிட்ட இப்பவே கொடுக்கிறேன் என்று அவர் விரக்தியாக சொன்னார். என்னப்பா சொல்றீங்க, கடமையா என்று புரியாமல் கேட்ட சாராவை பார்த்து, அது ஒன்றும் இல்லம்மா, வேலை முடிஞ்சதுல அதான் கிளம்ப போறேன்னு சொன்னேன். சரிம்மா, நேரம் ஆச்சு, உன் அம்மா எனக்காக காத்திருப்பா, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு நடந்தவர் சற்று நின்று சாராமா என்று கூப்பிட்டார். என்னப்பா என்று இவள் கேட்க, இனிமேலாவது நீ உனக்காக வாழு, நடந்து முடிந்ததை பத்தி யோசிக்காத, அகல்விழின்னு ஒருத்தி உன் வாழ்க்கையில வரலன்னு நினைச்சுக்கோடா, இனிமேல் உன் வீட்டுக்காரர் உன் குழந்தைன்னு சந்தோஷமா இருக்கணும், அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தா எனக்கு நீயே மூத்த மகளாக வந்து பிறக்கணும், நல்லா இருமா, அப்பா போறேன் என்று சொன்னவர் கடைசியாக ஒரு முறை நின்று சாராவை பார்த்துவிட்டு சென்றார். அவரின் பேச்சு சாராவிற்கு ஏதோ தவறாக நடக்கப் போவதை போல் தோன்றியது.
தேவா வந்ததும் இதை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாள். அதற்குள் அன்று இரவு அவளுக்கு பிரசவ வலி வந்து விட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சாராவிற்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. சாராவிற்கு இன்ப அதிர்ச்சி. ஏனெனில் அந்த குழந்தையின் நாடியில் மச்சம் இருந்தது. தனக்கு அகல்விழியே குழந்தையாக பிறந்திருக்கிறாள் என்று சாரா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். தேவாவிடமும் இதை சொல்லி சந்தோஷப்பட்டாள். சிறிது நேரத்தில் சாராவின் அப்பாவும் குமாரும் வர அனைவருக்கும் சந்தோஷம். பார்வதியும் ராஜசேகரும் தன் பேத்தியை மாறி மாறி தூக்கி கொண்டாடினார்கள். சாரா தேவாவை பார்த்து, வேலப்பாவை வர சொல்லுங்க, அவர் குழந்தைய பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் என்று சொன்னதும் தேவா சரி என்று சொல்லி திரும்ப, நில்லுடா என்று அவனை தடுத்தான் குமார். என்ன என்பதை போல் தேவா பார்க்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட வீட்டில் தீ பிடிச்சிருச்சுடா, வேலண்ணாவும் அவரோட மனைவியும் அங்கேயே கருகி இறந்துட்டாங்கடா, இப்போதான் ஆம்புலன்ஸ் வந்து ரெண்டு பேரு உடம்பையும் தூக்கிட்டு போகுது என்று அவன் சொல்லியதும் சாராவின் கண்ணில் இருந்து கண்ணீர் அருவியாக கொட்டியது. இதனை பார்த்த ராஜசேகர், நீ ஏமா இப்படி அழுகிற என்று கேட்டார். அது ஒன்றும் இல்லை மாமா, எங்க வீட்டில் தானே அவர் வேலை பார்த்தாரு, அதனால சாரா கிட்ட நல்லா பேசுவாரு, அதான் அழுகிறா என்று தேவா சொல்லி சமாளித்தான். பின் அவளிற்கு ஆதரவாக அவளின் அருகில் சென்று அமர்ந்தான். இருவருக்கும் தனிமை கொடுத்து மற்றவர்கள் வெளியேறிவிட்டனர். தேவாவின் நெஞ்சில் சாய்ந்து கொண்ட சாரா தேம்பி தேம்பி அழுக ஆரம்பித்தாள். ஏன் தேவா வேலப்பா என்னை விட்டுட்டு போனாரு? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் தேவா, தீ தானா பிடிக்கல, அவரு தான் வீட்டுக்கு தீ வச்சிருப்பாரு. கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்திருந்தா அவரோட பொண்ணு அகல்விழிய பார்த்திருப்பாரு என்று தன் கையில் இருக்கும் குழந்தையை பார்த்து சாரா சொல்ல, இந்த ஜென்மத்தில் அவருக்கு அவர் பொண்ணு கூட இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல போல, அவருக்கும் சேர்த்து நம்ம இந்த குட்டி அகல்விழிய நல்லா வளர்ப்போம் என்று சொல்லி குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டு தூக்கி கொண்டான். ஒரு கையில் குழந்தை, மறு கையில் சாராவை அணைத்து கொண்டான். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.